இவ்வளோ சீக்கிரமாக முட்டைக்கு ரெடி ஆகும்னு எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு வாரத்தில் முட்டை வச்சிருன்னு லாஸ்ட்டு வீடியோவில் சொன்னேன். ஆனால் இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வைக்க இடம் தேடிச்சு. இப்போ நான் பண்ணுறது இன்ப்ரீடிங் தான். ஏன்னா இந்த லைனில் என்கிட்ட வேறு இல்லை, இவன் ஒருத்த மட்டும்தான் இருக்கான். இப்போ வேறு கோழியை வாங்கி ப்ரீடும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போதைக்கு வேறு கேஜும் இல்லை, அப்புறம் மழையால் மணலும் ஈரமாக இருக்குது. அதனால் வேறு வழி இல்லாமல் இன்ப்ரீடிங் பண்ணுறேன். இந்த ஒரு டைம் மட்டும்தான். இப்போ இந்த கோழி முட்டை வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இது நாலாவது ஈடு. நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி வருஷத்துக்கு ஒரு டைம் தான் ப்ரீட் பண்ணுவேன். இடையில ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவையும் வைக்கல. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா மேடம் முட்டை வச்சுட்டாங்க. எப்போவுமே இடுற சைஸ் தான், முட்டையும் நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு முட்டையாக இருந்தாலும் கண்டிப்பாக பொரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10-15 நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஊட்டச்சத்து இருக்கிற உணவாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா தயார் மாவுலாம் இல்லை, ஒரு பேசிக்கான உணவு தான். இதை கொடுக்குறனால கோழிங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கும். இதை பற்றி நான் தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். ஸோ இந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் கொடுப்பேன். ஒன்று மார்னிங், அப்படி இல்லைனா ஈவினிங். என்கிட்ட இருக்கிற கோழிக்கெலாம் டெய்லி ஒரு வேளை இந்த உணவு மட்டும்தான் கொடுக்குறேன். இதை தவிர வேறு எந்த உணவையும் கொடுக்கறதில்ல. கொடுத்த உடனே எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்த்தீங்களா? இந்த உணவை கொடுக்குறனால நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்பும் பிடிக்கும்.